இந்த பொண்ணை சீக்கிரம் பிடிக்கணும், விசாரிக்கணும். விசாரித்து ஒருவேளை இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவனை தூக்கி உள்ளே போடணும். இல்லை இந்த பொண்ணு சொல்கிறது முழுக்க முழுக்க பொய்யா இருந்தால் இந்த பொண்ணை தூக்கி உள்ளே போடணும். இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்தே ஆகணும்.
ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருக்க தாலுக் ஸ்டேஷன்ல இருந்து தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ஒரு பொண்ணு கதறி அழுது ஒரு வீடியோ போடுது, எங்கள் அப்பாவை கொன்னுட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கான நியாயத்தை வாங்கி கொடுங்கன்ட்டு. ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் ரொம்ப தெளிவாக சொல்லுது என்ன நடந்துச்சு, இப்போ அந்த சம்பவத்தை பண்ணவன் எப்படி இருக்கிறான். ஆனால் எங்களை யாருமே வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேன்றாங்க, எங்கள் அப்பா செத்து கிடக்குறாரு அப்படின்னு அந்த புள்ள கதறி அழுகுது. முதல்ல அந்த வீடியோவை பாருங்க.
ஹாய் ஈரோடு இன்ஃபுளுசர்ஸ் எல்லாத்துக்கும். இப்ப நீங்க பாத்துட்டு இருந்தது என்னோட அப்பா. நான் இப்போ இருக்கிறது பாத்தீங்கன்னா ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல இருக்க தாலுக் ஸ்டேஷன்ல இருந்து தான் நான் பேசிட்டு இருக்கேன். சோ எங்க அப்பா வந்து நேத்து நைட்டு அடிபட்டு கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டருக்கு அந்த கார்லயே அவன் அந்த டயர்லயே ரோல் பண்ணி எடுத்துட்டு போய் அவன் வீடு வரைக்கும் ஏத்திருக்கான். வீட்டுல டயர்களை ஏதோ ரத்தக்கரையா இருக்கேன்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது எங்க அப்பாவோட சடலம் அந்த டயர்க்குள்ள இருந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் திருப்பியும் அதை எடுத்துட்டு வந்து பின்னாடி பேக் சீட்ல போட்டுக்கிட்டு அதே இடத்துல வந்து போடுறதுக்காக வந்திருக்கான். இன்னைக்கு அந்த நாய் உள்ள இருக்கா. நீங்க எல்லாரும் ஒரு இன்ஃபுளுசர்ஸ் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எங்க அப்பாவுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க. அவன் IRTTல ஒர்க் பண்ற ENT doctor. தயவு செஞ்சு, அவ பேர் டாக்டர் ராகவன். ஒரு ENT டாக்டரா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கிறது மனித இதுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. இங்க எல்லாரும் எங்களை வந்து யாரும் சப்போர்ட் பண்ணல. தயவு செஞ்சு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ இதான் அந்த வீடியோ. நானும் நிறைய டைம் இதை போட்டு போட்டு பார்த்துட்டேன். ஆனால் ஒரு நம்பிக்கை அப்படின்றது வர மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். இப்போ மேட்ரு என்னன்னா, இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக இருக்கிற பட்சத்தில், எந்த நாய் இந்த வேலையை பார்த்துச்சோ அந்த நாயை முதல்ல தூக்கி உள்ளே போடணும். முதல்ல கேஸை போடணும். ஏன்னா கேஸே இது ஆகாமல் உட்கார்ந்துருக்குன்றாங்க அந்த பொண்ணு சொல்கிறத பார்க்குறப்ப. ஒருவேளை இந்த பொண்ணு சொல்கிறது பொய், இன்கேஸ் பொய் அப்படின்னா அந்த பொண்ணை தூக்கி உள்ளே போடலாம். ஸோ ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு இடத்துல ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க பெருசாக பண்ணியிருக்காங்க, இல்லாட்டி ஒருத்தனை பெருசாக கோத்து விட பார்த்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த பொண்ணு அடையாளத்தோடு சொல்லுது, இந்த இடத்துல இருக்கிறவன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கான், அவன் ஒரு டாக்டர். டாக்டர்னா சாதாரணமான டாக்டர் இல்லை, பெரிய ஆஸ்பத்திரியில் பெரிய போஸ்டிங்கில் இருக்க ஒரு டாக்டர். ஆனால் எனக்கு ஒன்று புரியலை, ஒருத்தன் ஒரு லாரியில், ஒரு கண்டெய்னர் லாரியில் ஒருத்தர் சிக்கிட்டான் அப்போனா அந்த டிரைவருக்கு அது தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கண்டெய்னரோட வெயிட் அதிகம், கீழே அதெல்லாம் வந்து அப்பையும் கூட அந்த கண்டெய்னரை ஓட்டின அந்த டிரைவருக்கு ஃபீல் ஆகும், ஏதோ ஒன்று இடையில சிக்கியிருக்குன்னு இறங்கி பார்த்துருப்பான். ஆனால் ஒரு 2 கிலோமீட்டர் அது எப்படி ஒரு காருக்கு பின்னாடி வந்து இழுக்கிறதுக்கு வேலையே கிடையாது. முன்னாடி அடித்து முன்னாடியே அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போனாதான் உண்டே தவிர காருக்கு இடையில புகுத்துறதுக்கு வேலை இல்லை, கண்டிப்பாக இல்லை. இது தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காருக்கு பின்னாடி எப்படியோ தெரியாமல் கூட மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோமே. அப்படி தெரியாமல் மாட்டிக்கிட்டாலும் இழுத்துட்டு போகிறது கண்டிப்பாக உள்ள டிரைவர் நிதானமாக ஒருத்தன் இருந்தான்னா ஃபீல் ஆகும், கண்டிப்பாக ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆகாத நிலைமையில ஒருத்தன் போயிருக்கான் அப்படின்னா அவன் நிதானமாக இல்லைன்னு அர்த்தம். அந்த பொண்ணு சொல்றது உண்மையாக இருக்கிற பட்சத்தில். ஆனால் இதை யாருமே, அந்த பொண்ணு பயங்கரமாக பேசியிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா, நமக்கு நம்பிக்கை வர்ற மாதிரி அந்த பொண்ணு பேசலை. ஏன்னா ஒரு சாதாரணமாக வந்து ஒரு ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணுற மாதிரி வந்து அந்த பொண்ணு பேசிருச்சு. அதனால சில பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணு பேசுனது உண்மையாக இருந்துச்சுன்னா பிரச்சனை அங்கே தான் இருக்குது. உண்மையாக இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக பல பேர், ஏன்னா இது வந்து ஒருவேளை அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா அந்த டாக்டருக்கு இது தொக்கா போயிடும். அதே மாதிரி எல்லா டாக்டருக்கும் தொக்கா போயிடும். ஒரு டாக்டரு பாதிக்கப்பட்டான் அப்படின்னோடனே தமிழ்நாடு எப்படி பொங்குச்சு, கண் கலங்குச்சுல்ல. அதே மாதிரி தானே ஒரு டாக்டர் ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் எல்லாருக்கும் அந்த வலி இருக்கும், உசுறு போயிருக்கும்ல, அந்த உசுறு போனதுக்கு ஏதாச்சும் பதில் சொல்லணும்ல, எவனும் இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுல்ல, இந்த பொசிஷனில் இருக்கிறவனா அப்படின்ற அந்த ஒரு இதில் இருக்கக்கூடாதுல்ல. ஸோ அந்த வேலையை பார்த்துருந்தால் அந்த பொண்ணு தெளிவாக இவங்க தான் இதுதான் அதுதான் சொல்லுது. இந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, அது ஒரு சவாலாகவே இருக்காது. ஆனால் அந்த பொண்ணு இவ்வளோ தூரம் பண்ணி, ஒரு வேளை அந்த பொண்ணு உண்மையை சொல்கிற பட்சத்தில் இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு பேசி போட்ட வீடியோவில் எந்த பிரயோஜனமும் இல்லைன்ற ஒரு நினப்பில் இருந்தால் அந்த பொண்ணுக்கு சட்டத்து மேலேயும் காவல்துறை மேலேயும் நீதித்துறை மேலேயும் எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க.